நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய, அதாவது தமிழ் புத்தகத்தில் முக்கிய மேற்கோள்கள் அப்படின்னு இருக்கும். சரியா? ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? பாருங்கள், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவெங்கும் காணோம் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா பாரதியார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவெங்கும் காணோம். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினாம் எங்கள் தாய். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய். இதுவும் பாரதியார் தான். தமிழன் கிளவியும் அதனோரற்றே. தமிழன் கிளவியும் அதனோரற்றே. இது எதில் இருக்கும் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான மேற்கோள். அடுத்து நான்காவது பாருங்க, இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின். ஓகேவா? இமிழ்கடல் வேலியை பார்த்தீங்கன்னா இது வந்து சிலப்பதிகாரம் வஞ்சிக்காண்டத்தில் இருக்கக்கூடியது தான் இந்த இமிழ் கடல் வேலியை. சரியா? அடுத்து பாருங்கள், ஐந்தாவது பாருங்கள், தமிழே உயிரே வணக்கம் தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா கவிஞர் காசி ஆனந்தன் எழுதுனது தான் இந்த வரிகள். தமிழே உயிரே வணக்கம் தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். ஆறாவது பாருங்க, நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். கவிஞர் அறிவுமதி. இந்த பாடல் நீங்கள் கேட்டிருப்பீங்க, ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்காக இந்த பாடல் வந்து பாடுவாங்க. ஸோ அதுதான் இது எழுதுனது யாருன்னா கவிஞர் அறிவுமதி. இதுவும் புத்தகத்தில் தான் இருக்குது. அடுத்து ஏழாவது பாருங்கள், ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழக்கடல் நீர் கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி. சரியா? எழுதுனது பாருங்கள் ஔவையார். ஆழ அமுக்கி அப்படின்னு வந்தாலே ஔவையார். நிலம் தீ நீர் வழி. இந்த நிலம் தீ நீர் காற்று இந்த மாதிரி வந்தாலே தொல்காப்பியம் தான். சரியா? ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் மாதலின். சரி, இதெல்லாமே கலந்தது தான் உலகம் அப்படிங்கிறதுனால அதை சொல்கிறாங்க. சொன்னது அது தொல்காப்பியம், தொல்காப்பியர். ஒன்பதாவது பாருங்க, கடல் நீர் முகந்த கமஞ்சூள் எழிலி. கடல் நீர் முகந்த கமஞ்சூள் எழிலி. இது பாருங்க கார் 40. சரியா? கார் 40. நெடுவெள்ளூசி நெடுவசி பறந்த விடு. ஓகேவா? நெடுவெள்ளூசி அதாவது பதிற்று பத்தில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இதை நெடுவெள்ளூசி நெடுவசி பறந்த வடு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர். இது வந்து நற்றிணை. கோட்சுரா அப்படின்னா நற்றிணை. நெடுவெள்ளூசினா பதிற்று பத்து. கடல் நீர் முகந்த கமஞ்சூள் எழிலி, கடல் நீர் கார் 40. சரியா? 12வது பாருங்க, திணையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும். திணையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும். கபிலர் திருவள்ளுவமாலை. அதாவது என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒரு புல்லில் இருக்கக்கூடிய அந்த சிறிய துளியானது அதில் ஒரு அங்கே இருக்கக்கூடிய மரங்களுடைய பிக்சர்ஸ் வந்து அந்த இதில் வந்து காட்டும். சரியா? ஸோ அதை வந்து என்ன சொல்லுவாங்க, டெலஸ்கோப்புக்கு நிகராக சொல்லியிருப்பாங்க. அதுதான் கபிலர் வந்து திருவள்ளுவர் மாலையில் அப்போ எழுதியிருப்பார் இதை பற்றி. நாராய் நாராய் செங்காய் செங்கால் நாராய் தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவிராயின் எழுந்தது சக்தி முத்த புலவர். சக்தி முத்த புலவர். நாராய் நாராய் செங்கால் நாராய். இல்லைன்னா இந்த மாதிரி கீழே உள்ளதை மட்டும் கொடுத்து கேட்பாங்க. தென் திசை குமரி ஆடி அப்படின்னு சொல்லி கொடுத்து கேட்பாங்க. ஓகேவா? 14 பாருங்க. வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் சந்தி திருபெருக்கம் சாத்திரம் கற்போம். சரியா? எழுதுனது பாருங்க. அது வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம். பாரதியார், மகாகவி பாரதியார். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடு இல்லை அந்நாடு வேறு நாடு ஆகா தமவே ஆம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். பழமொழி 400. சரியா? அவங்க என்ன சொல்கிறாங்க, அது கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிறத தான் சொல்லுவாங்க. அது ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடு இல்லை அந்நாடு வேற்று நாடாகாது. எந்த நாடுக்கு போனாலும் அது தம்முடைய நாடாக தான் அவங்க வந்து கருதுவாங்க. இது வந்து பழமொழி 400. கடைசி இருக்கிற ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. சரியா? பழையன கழிதலும் புதியன புகுதலும். இது வந்து சொன்னது வந்து நன்னூல். பழையன கழிதலும் புதியன புகுதலும் நன்னூல். ஊக்கமது கைவிடல், ஆத்திச்சூட்டில் சொல்லுவாங்களே ஊக்கமது கைவிடல் ஔவையார். வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம் அடி மேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம் கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறுகொள்வோம் சிங்க மராட்டியர்தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம். சரியா? சொன்னது யாரு? பாரதியார். வெள்ளிப்பனிமலையின் மீது உலாவுவோம் அடி மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம்னு ஒரு பாடலே இருக்குது. அதை தான் சொல்லி இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. பாரதியார் எழுதுனது வெள்ளிப்பனிமலையின் மீது உலாவுவோம். தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சுற்றி. சரியா? பிறநாட்டு உப்பின் கொள்ளை சுற்றி. இது இப்படியே போவோம். கடைசி உமணர் போகலும். இதை முடிக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நற்றிணை. சரியா? நற்றிணை தான் இதை சொல்லுது. தன்னாடு விளைந்த வெண்ணெல். பாலோடு வந்து கூழோடு பெயரும் சொன்னது குறுந்தொகை. பாலோடு வந்து கூழோடு, அதே இது பொண்ணோடு வந்து கறியோடுன்னா அகநானூறு. சரியா? ஸோ கறி அப்படிங்கிறது அகம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அகம் வந்து எல்லாருக்குமே கறியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ உள்ள காலத்தில் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பொண்ணோடு வந்து கறியோடு அப்படின்னா அதே இது பாலோடு வந்து கூழோடுன்னா குறுந்தொகை. கூழ் வந்து ஒரு குறுந்தொகை வாங்கி, குறுந்தொகைக்கு வந்து ஒரு கூழ் வாங்கி சாப்பிட்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அது ரெண்டுமே குழப்பம். சரியா? பாலோடு வந்து கூழோடு பெயருங்கிறது குறுந்தொகை, பொண்ணோடு வந்து கறியோடு போகுங்கிறது அகநானூறு.
நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் பட்டினப்பாலை. நடுவு நின்ற நன்னெஞ்சினோர், சரியா? பட்டின பாலை, அதாவது பட்டினம், பாலை. பட்டினத்தில் வந்து என்ன பண்ணுறாங்க, எல்லாம் நடுவில் நிற்கிறாங்க. ஏன்னா ரொம்ப கூட்டமாக இருக்குமா பட்டினம் அப்படிங்கிறது ஒரு சிட்டி. ஸோ அங்கே வந்து எல்லாம் கூட்ட கூட்டமாக இருக்கலாம், நடுவில் நிற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஷார்ட்கட் தான். பாலோடு வந்து கூழோடு போயிரும்னா குறுந்தொகை, சரியா? பாலோடு வந்து கூழ் குறுந்தொகை வாங்கி குடிக்கிறாங்க. கறி அப்படின்னா அகம், அகம் வந்து கறியாக இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அகநானூறு. நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் பட்டினப்பாளையம் வச்சுக்கோங்க. கொள்வதும் மிகை கொள்ளாது, கொடுப்பதும் குறைபடாது, இதுவும் பட்டினப்பாலை தான். நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் எவ்வளோ இது பண்ணாலும் குறையாது அப்படிங்கிறதுனால சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், வணிகம் செய்வோருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின். திருக்குறளில் வந்து வணிகத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர் கனி சொன்ன திருக்குறள். ஓகேவா? அடுத்து பாருங்க, அன்பின் இன்பம் காண்போம், அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம், துன்புறும் உயிர்கள் கண்டால் துரிசரு கனிவு காண்போம். எழுதுனது யாருங்க? புலவர் ஆ முத்தரையனார், மலேசிய கவிஞர். இவர் வந்து முத்தரையனார். ஓகேவா? தமக்கென முயலா நோன்றல் பிறர்க்கென முயல்னர் உண்மையானே. தமக்கென முயலா நோன்றல் பிறர்க்கென முயல்னர் உண்மையானே புறநானூறு. தமக்காக இல்லாமல் பிறருக்காக, அதை தான் சொல்கிறாங்க. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் வள்ளலார், எல்லாருக்கும் தெரிஞ்சது. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை சொன்னது வந்து அன்னை தெரசா. குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனிதத்தன்மைக்கு எதிரான ஒரு குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து அழகாக தெரியுமா? இது சொன்னது வந்து கைலாஸ் சத்யாத்ரி, சரியா? கைலாஸ் சத்யாத்ரி. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி அப்படின்னு ஒரு பாடல்லாம் நீங்கள் நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம். அதே இது இப்போ ஸ்கூல் புக்ஸ்லேயும் கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச கவிமணி தேசிக விநாயகனார். ஓகேவா? அடுத்து ஏழாம் வகுப்பு வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது ஆறாம் வகுப்பில் இருக்கக்கூடிய முக்கிய மேற்கோள்கள் எல்லாமே நம்ம கவர் பண்ணியிருக்கோம், சரியா? ஸோ நம்ம வீடியோஸ் எல்லாமே பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.